அல்லீல் இந்த ஒரு வார்த்தைக்கு பின்னால மருத்துவம் செயல்படுற விதத்தையே மாத்தக்கூடிய ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. வாங்க, அது என்னன்னு விரிவா பார்க்கலாம். நீங்க எப்போது யோசிச்சு பாத்திருக்கீங்களா? ஒரே மருந்து உங்க நண்பருக்கு சூப்பரா வேலை செஞ்சிருக்கும். ஆனா அதே மருந்து உங்களுக்கு பயங்கரமான சைடு எஃபெக்ட்ஸ் கொடுக்கலாம். ஏன் இப்படி நடக்குது? இது மருத்துவ உலகத்துல ஒரு பெரிய கேள்வி. ஆச்சரியமா இருக்குல்ல? இந்த கேள்விக்கான பதில் வேற எங்கேயும் இல்ல, நம்ம ஒவ்வொருத்தரோட உடம்புக்குள்ளேயே நம்மளோட DNAலயே எழுதப்பட்டிருக்கு. இங்கிருந்து தான் Pharmacogenomics, அதாவது மருந்திய மரபணுவியல் அப்படிங்கிற ஒரு அற்புதமான துறை ஆரம்பிக்குது.
சரி, அந்த பெரிய புதிரை நாம தீர்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல சில அடிப்படை விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம உடம்பு எப்படி இயங்குதுங்கிற அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவலை கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்க்கலாம்.
இத ஒரு பயணம் மாதிரி நினைச்சுக்கோங்க. முதல்ல நீங்க இருக்கீங்க. உங்க உடம்புக்குள்ள கோடிக்கணக்கான செல்கள் இருக்கு. அந்த ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் குரோமோசோம்கள் இருக்கு. இந்த குரோமோசோம்களுக்குள்ள தான் DNA அப்படிங்கிற அந்த இரட்டை சுருள் அமைப்பு இருக்கு. அந்த DNAவோட ஒரு சின்ன பகுதி தான் மரபணு, அதாவது ஜீன். அப்போ ஒரு மரபணுனா என்ன? அது ஒரு பெரிய சமையல் புத்தகம் மாதிரி இருக்கிற நம்ம DNAல இருக்கிற ஒரு தனிப்பட்ட ரெசிபி. ஒவ்வொரு ரெசிபியும் நம்ம உடம்புக்கு தேவையான ஒரு குறிப்பிட்ட புரோட்டீனை எப்படி செய்யணும்னு சொல்லுது. இந்த புரோட்டீன்கள் தான் நம்ம உடம்புல நடக்கிற எல்லா வேலைகளுக்கும் காரணம்.
ஓகே, மரபணு ஒரு சமையல் குறிப்புன்னு வச்சுக்கலாம். அப்போ அல்லீல்னா என்ன? அதுதான் கதையில வர்ற ஒரு சின்ன ட்விஸ்ட். ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான ட்விஸ்ட்.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, அல்லீலுங்கிறது ஒரே மரபணுவோட வேற வேற வெர்ஷன்ஸ். இப்போ ஒரே பிரியாணி ரெசிபியை வச்சுக்கிட்டு ஒருத்தர் கொஞ்சம் காரம் அதிகமாவும் இன்னொருத்தர் கொஞ்சம் கம்மியாவும் செய்றாங்க இல்லையா? அந்த மாதிரி தான். இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் தான் நம்ம ஒவ்வொருத்தரையும் தனித்துவமா காட்டுது.
இப்போ ரெண்டு முக்கியமான வார்த்தைகளை நாம தெரிஞ்சுக்கணும். ஒன்னு ஜீனோடைப், இது உங்க DNAல இருக்கிற அசல் சமையல் குறிப்பு. இன்னொன்னு ஃபீனோடைப், இது அந்த சமையல் குறிப்பை வச்சு சமைச்சதுக்கு அப்புறம் வர்ற ரிசல்ட். அதாவது உங்க கண்ணோட நிறம், உங்க பிளட் டைப், இல்லனா ஒரு மருந்துக்கு உங்க உடம்பு எப்படி ரியாக்ட் பண்ணுதுங்கிறது.
பாருங்க, நம்ம ஒவ்வொரு மரபணுவுக்கும் ரெண்டு அல்லீல்ஸ் இருக்கும். ஒன்னு அம்மா கிட்ட இருந்தும் இன்னொன்னு அப்பா கிட்ட இருந்தும் வரும். அந்த ரெண்டு அல்லீலும் ஒரே மாதிரி இருந்தா அதுக்கு பேரு ஹோமோசைகஸ். அதுவே ரெண்டும் வேற வேற மாதிரி இருந்தா அதுக்கு பேரு ஹெட்ரோசைகஸ். சரி, இப்போ நாம கத்துக்கிட்ட இந்த மரபணு அடிப்படைகளை வச்சு நம்ம ஆரம்பத்துல கேட்ட அந்த கேள்விக்கு எப்படி பதில் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க, எல்லாத்தையும் ஒன்னா இணைப்போம். இதுதான் விஷயத்தோட மையப்புள்ளி. உங்க சமையல் குறிப்பு, அதாவது உங்க அல்லீல் மாறும்போது அதிலிருந்து உருவாகிற புரோட்டீனும், அதாவது நொதி அல்லது என்சைமும் மாறும். இதனால சில பேர் உடம்புல மருந்துகள் ரொம்ப வேகமா உடைக்கப்படும், சில பேர் உடம்புல ரொம்ப மெதுவா உடைக்கப்படும்.
இதோ பாருங்க, இந்த டேபிள் விஷயத்தை இன்னும் தெளிவா சொல்லுது. ஒருத்தரோட அல்லீல் அமைப்பை வச்சு அவங்கள 4 வகையா பிரிக்கலாம். இதுல புவர் மெட்டபாலைசர்ஸ், அதாவது மெதுவான வளர்ச்சிதை மாற்றிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க சாதாரண டோஸ் மருந்து எடுத்தா கூட அது உடம்புலயே தங்கி விஷமா மாற வாய்ப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் அல்ட்ரா ரேபிட் மெட்டபாலைசர்ஸ், அதாவது அதிவேக வளர்ச்சிதை மாற்றிகளுக்கு அதே மருந்து கொடுத்தா அது உடம்புல தங்கறதுக்கு முன்னாடியே வெளியேறிடும், சுத்தமா வேலை செய்யாது. பாத்தீங்களா எவ்ளோ பெரிய வித்தியாசம்னு?
இந்த அறிவியல் நிஜ வாழ்க்கையில எப்படி ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருதுன்னு பார்க்க ஒரு நிஜமான உதாரணத்தை எடுத்துக்கலாம். வார்ஃபரின் அப்படிங்கிற ஒரு மருந்தோட கதையை இப்ப பார்க்கலாம்.
வார்ஃபரின்ங்கிறது ஒரு பிளட் தின்னர், அதாவது ரத்தத்தை மெலிக்கிற மருந்து. இதோட டோஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். கொஞ்சம் டோஸ் அதிகமானா உயிருக்கே ஆபத்தான ரத்தப்போக்கு வரலாம். டோஸ் கொஞ்சம் கம்மியானா ரத்தம் உறைஞ்சு போய் ஸ்ட்ரோக் வரலாம். இவ்ளோ சிக்கலான ஒரு புதிர மரபணுவியல் எப்படி தீர்த்து வச்சது?
விஞ்ஞானிகள் 2 முக்கியமான மரபணுக்களை கண்டுபிடிச்சாங்க. அதுல முதல் ஜீன் CYP2C9. இதுதான் வார்ஃபரின் மருந்த உடைக்கிற என்சைமை உருவாக்குறது. இதுல ஒருத்தருக்கு மாறுபட்ட அலீல் இருந்தா மருந்து அவங்க உடம்புல ரொம்ப மெதுவா உடையும்.
ரெண்டாவது ஜீன் VKORC1. இதுதான் வார்ஃபரின் மருந்து போய் வேலை செய்யற டார்கெட். இந்த ஜீன்ல ஒருத்தருக்கு மாறுபட்ட அல்லீல் இருந்தா அந்த டார்கெட் ரொம்ப சென்சிட்டிவ் ஆயிடும். அதனால ரொம்ப குறைஞ்ச அளவு மருந்து கொடுத்தா கூட அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
அப்போ என்னாச்சுன்னு பாருங்க, ஒருத்தரோட இந்த 2 ஜீன்களோட அல்லீல் என்ன வகைன்னு ஒரு சிம்பிள் பிளட் டெஸ்ட் மூலமா கண்டுபிடிச்சிட்டா அந்த நோயாளிக்கு எவ்வளவு வார்ஃபரின் கொடுக்கணும்னு ரொம்ப துல்லியமா கணிக்க முடியுது. இது ஒரு மிகப்பெரிய புரட்சி.
வார்ஃபரினுங்கிறது ஒரு சின்ன உதாரணம்தான். இந்த டெக்னாலஜி நம்ம மருத்துவத்தோட எதிர்காலத்தையே எப்படி மாத்தப் போகுது? இது நமக்கெல்லாம் என்ன சொல்ல வருது? இதுதான் மருந்திய மரபணுவியலோட வாக்குறுதி. இனிமே உங்களுக்கு சரியான மருந்த சரியான டோஸ்ல கொடுத்து அதோட முழு பலனையும் அடைய வைக்க முடியும். அதே நேரத்துல ஆபத்தான பக்க விளைவுகளை அடியோடு குறைக்க முடியும்.
நாம இப்போ ஒன் சைஸ் ஃபிட்ஸ் ஆல், அதாவது எல்லாருக்கும் ஒரே மருந்து ஒரே அளவுங்கிற மருத்துவ முறையிலிருந்து விலகி ஒவ்வொரு தனிப்பட்ட நபரோட மரபணு அமைப்புக்கு ஏத்த மாதிரி சிகிச்சை கொடுக்கற ஒரு புதிய யுகத்துக்குள்ள போயிட்டு இருக்கோம். இதுக்கு பேரு தான் பர்சனலைஸ்டு மெடிசன்.
அதனால கடைசியா இந்த கேள்வியோட நான் முடிக்கிறேன். யோசிச்சு பாருங்க, எதிர்காலத்துல ஒரு டாக்டர் உங்க உடல்நிலைய பத்தி தெரிஞ்சுக்க பாக்குற முதல் விஷயம் உங்களோட மெடிக்கல் ஃபைலா இருக்காது, அது உங்களோட மரபணு வரைபடமா இருக்குமா?